ஃபேசட் ஸ்ரீலங்கா 2025 சர்வதேச இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி இன்று ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சினமன் கிராண்ட் ஹோட்டலில் இந்த கண்காட்சி இன்று ஆரம்பமானது. இலங்கை இரத்தினக்கல் மற்றும் ஆபரண சங்கம், தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபை மற்றும் ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபை ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி இன்று முதல் எதிர்வரும் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கூடங்களை இதன்போது பார்வையிட்டார். ஆசியாவின் முதன்மை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியான ஃபேசட் ஸ்ரீலங்கா 2025 கண்காட்சி இம்முறை 31வது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் சீனா, இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பல நாடுகளின் பிரதிநிதிகளும் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கைக்கு முதன்முறையாக வருகின்ற உலகின் புகழ்பெற்ற ரத்னக்கல் மற்றும் ஆபரண நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பலரும் இம்முறை நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளதுடன் ரத்னபுரி, எலகர, பேருவல, எஹெலியகொட, காலி மற்றும் கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து உள்நாட்டு ரத்னக்கல் கொள்வனவாளர்கள் பலரும் கண்காட்சியில் பங்கு பற்றியுள்ளனர். சர்வதேச வர்த்தகர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் பல தரப்புடனான வர்த்தக வாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த தொழில்துறை முன்னோடிகளின் பிரதான நோக்கமாகும். இந்த கண்காட்சியின் அடிப்படையில் ஏற்றுமதி மூலம் 1 பில்லியனுக்கும் அதிக அமெரிக்க டாலர்களை ஈட்டிக்கொள்ள எதிர்பார்க்கப்படுகின்றது. தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க, தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் இன்றைய கண்காட்சியில் கலந்து கொண்டிருந்தனர். வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் யாழ் இந்திய துணை தூதுவருக்கும் இடையில் இன்று சிநேகபூர்வ சந்திப்பு இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் மற்றும் யாழ் இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளிக்கும் இடையிலான சிநேகபூர்வமான இந்த சந்திப்பு இன்று காலை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் இந்திய துணை தூதரக முதன்மை நிர்வாக அதிகாரி ராம் மகேஷும் கலந்து கொண்டிருந்தார். ஆளுநர் மற்றும் துணை தூதுவர் இருவரும் பரஸ்பரம் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் இந்திய அரசாங்கத்தால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட மற்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற திட்டங்களுக்கு வடக்கு மக்கள் சார்பில் ஆளுநர் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் புதிய ஆண்டில் இந்திய அரசாங்கத்திடமிருந்து தேவைப்படுகின்ற உதவிகள் தொடர்பிலும் துணை தூதுவர் ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டதாக ஆளுநர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
எலிக்காய்ச்சலால் யாழில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சலால் நேற்று முன்தினம் 2 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அதற்கிணங்க எலிக்காய்ச்சலால் யாழில் இதுவரை 8 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவரது அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கடந்த 24 மணித்தியாலத்திலே தற்போது 10 நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோயோடு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவர்களிலே 7 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் 3 பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலத்திலே 3 பேர் எலிக்காய்ச்சல் நோயின சந்தேகத்தோடு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
கடந்த ஜனவரி 2ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 2 இறப்புக்கள் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது. விவசாயிகள், இந்த நன்னீர் கடல் நீர் ஏரியிலே மீன் பிடிக்க செல்பவர்கள் மற்றும் இந்த வெள்ள அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை உங்களது பிரதேசத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி அல்ல உங்களது பிரதேசத்துக்குரிய பொது சுகாதார பரிசோதனை அணுகி தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை பெற்று பாவித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, காய்ச்சல் இருந்தால் உடனடியாக தயவு செய்து அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு உடனடியாக வாருங்கள். இந்த காலப்பகுதியிலே ஒன்று இந்த எலிக்காய்ச்சல் பரம்பல் தற்போது காணப்படுகின்றது, டெங்கு நோயின் பரம்பல் காணப்படுகின்றது, பல்வேறு வகையான வைரஸ் காய்ச்சல்களின் பரம்பல் காணப்படுகின்றன. எனவே இந்த காலகட்டத்திலே காய்ச்சல் ஏற்பட்டால் தயவு செய்து தாமதிக்காது, ஒரு நாள் காய்ச்சல் என்றாலும் பரவாயில்லை, உடனடியாக அருகிலே இருக்கின்ற அரசாங்க வைத்தியசாலையை நாடுங்கள்.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவை உடனடியாக தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும் என நேற்று நடைபெற்ற மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. குறித்த கூட்டத்தில் மன்னார் ரயில் போக்குவரத்து சேவைகள், திண்மக்கழிவு முகாமைத்துவத்தில் உள்ள இடர்பாடுகள், காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்ற பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் மக்கள் விரும்பாத செயற்பாட்டை தொடர்ந்தும் முன்னெடுக்க முடியாது என மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க கூட்டத்தின் போது தெரிவித்தார். இதனால் இந்த திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதுடன் எதிர்வருகின்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த விடயங்கள் தொடர்பில் மீள்பரிசீலனை செய்யப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் ஏற்பாட்டில் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கவின் தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், ரிஷாட் பதியுதீன், துரைராசா ரவிகரன், மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், செல்லத்தம்பி திலகநாதன், திணைக்கள தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், கிராம மட்ட பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக தலைவர்கள், மத தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் A35 பிரதான வீதியின் புளியம்பொக்கணை பகுதியில் பாலத்தில் போக்குவரத்து குறியீடுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. A35 Paranthan Mullaitivu வீதியில் அமைந்துள்ள புளியம்பொக்கணை பகுதிக்கு நேற்று விஜயம் செய்த வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பமாகும் வரை அந்த பகுதியில் உரிய சமிக்கைகளையும் தடைகளையும் அமைக்குமாறு அறிவுறுத்தியிருந்தார்.
அதற்கமைய பாலத்தின் இரு பகுதிகளிலும் மின்விளக்கு பொருத்தப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து குறியீடுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. A35 Paranthan Mullaitivu வீதியூடாக பயணித்த திருகோணமலையைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவர் கடந்த 1ஆம் தேதி இரவு பாலத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருந்தனர். பாலத்தின் புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் போக்குவரத்து குறியீடுகளோ மின்விளக்குகளோ பொருத்தப்படாமல் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெறுகின்ற மகா கும்பமேளாவில் இம்முறை 45 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுகின்ற மகா கும்பமேளாவில் இம்முறை 45 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்ஜாக்ச் நகரில் ஆண்டுதோறும் கும்பமேளாவும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகா கும்பமேளாவும் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டு ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 26 வரை மகா கும்பமேளா நடைபெறுகின்றது. திரிவேணி சங்கமத்தில் நடைபெறுகின்ற புனித நீராடலில் முக்கிய நிகழ்வான ராஜகுளியல் ஜனவரி 14, ஜனவரி 29 மற்றும் பிப்ரவரி 3 ஆகிய நாட்களில் நடைபெறுகின்றது. மகா கும்பமேளா நிகழ்வை தொடர்ந்து குறித்த பகுதியில் பாதுகாப்பை அதிகரிக்க AI தொழில்நுட்பத்துடன் கூடிய 2700 கண்காணிப்பு கேமராக்களை அம்மாநில போலீசார் நிறுவியுள்ளனர். நீருக்கடியிலும் செல்லும் ட்ரோன்களை வெற்றிகரமாக பரிசோதனை செய்துள்ளதாகவும் தேவை ஏற்படின் திரிவேணி சங்கமத்தில் நீருக்கடியில் செல்லும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மகா கும்பமேளா என்பது இந்து சமயத்தினரால் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்தியாவின் அலகாபாத், ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய 4 இடங்களில் உள்ள ஆற்றுப்படுகைகளில் கொண்டாடப்படுகின்றது.